வணக்கம். யாராவது ஒருத்தங்க மணி கட்டணுமே ஒரு விஷயத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மணி கட்டுறதுன்னா மணி கட்டினாக்க அது அந்த மணி சத்தம் கேட்கும், அது ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி. இப்படித்தான் ஓமக்குச்சி ரங்கநாதன், இது தயிர்வடை ரங்கநாதன், இது தப்பு தப்பா உளறேன், பயில்வான் ரங்கநாதன் அவர்களுடைய விஷயத்த சமீபத்துல பார்த்துட்டு இருக்க நேர்ந்தது. பயில்வான் ரங்கநாதனுடைய வீடியோ ஒண்ணு வந்துச்சுனாக்க அதுல யாருடைய மானத்தையோ கப்பலேத்த போறாருன்னு அர்த்தம், யாரை பத்தியோ ஒரு அவதூறு பேச போறாருன்னு அர்த்தம். குறிப்பா நம்ம இதுல காசிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ் சினிமாவுல அந்த காலத்தில இருந்தே உண்டு. மூன்று எழுத்து நடிகைக்கும் நறுமண பெயர் கொண்ட நடிகருக்கும் அப்படி இப்படின்ட்டுலாம் ஒரு பேசுறது. இது யாரா இருக்கும், யாரா இருக்கும் மூன்று எழுத்து நடிகைனா இந்த நடிகையா இருக்குமா, நறுமணம் வீசுற இந்த நடிகரா இருக்குமா, அப்படி இப்படிங்க அதை வச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசுகிற உலகத்தை சேர்ந்த கேவலமான மனிதர்கள் தான் நாம. ஆனா அதையே காசு பார்க்கிற விஷயமாக இன்னைக்கு ஆயிடுச்சு, அது பெரிய பூதாகரமா ஆயிடுச்சு அப்படிங்கிறத ரொம்ப வேதனையா பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த 6, 7, 8 வருடங்கள்ல பயில்வான் ரங்கநாதன் அவர்களுடைய எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலுமே அதுல ஏதாவது ஒரு நடிகையினுடைய அந்தரங்கத்தை பத்தி அவர் சொல்வது வழக்கமாகவும் வாடிக்கையாகவும் ஆயிடுச்சு. ஏன்னா பயில்வான் ரங்கநாதனுக்கு இன்னொருவருடைய வாழ்க்கை என்பது, அதுவும் அந்தரங்க வாழ்க்கை என்பது வேடிக்கையான விஷயமாக மட்டுமே பார்க்கப்பட்டு இருக்கு அவரை பொறுத்த வரைக்கும். ஆனா பயில்வான் ரங்கநாதனுடைய இந்த வீடியோக்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சகட்டு மேனிக்கு அள்ளி விடுவார். என்னடா இது, இதெல்லாமா நடந்திருக்கு, இதெல்லாமா நடந்திருக்குன்னு. சமீபத்துல ஒரு தொலைக்காட்சியில ஒரு தொடர் ஒண்ணு வந்துட்டு இருக்கு, அந்த நிகழ்ச்சி ஒண்ணு வந்துட்டு இருக்கு. நடிகை குயிலி அவர்கள் அந்த ரொம்ப அழகா ரொம்ப சிறப்பா அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பயில்வான் ரங்கநாதனை அவங்க அழைத்து பயில்வான் ரங்கநாதனுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கிற ரசிகர்களை வைத்து அவங்க கேள்விகள் கேட்கிறாங்க. அந்த கேள்விகள் எல்லாமே அதிரி புதிரி ரகம் தான், பொலேர் பொலேர் சுளிர் சுளிர் ரகம் தான். ஏன் இப்படி அந்த நடிகையை பத்தி இப்படி பேசுறீங்க, ஏன் இப்படி இந்த நடிகையை பத்தி பேசுறீங்க அப்படின்னுலாம் கேட்கும்போது பயில்வான் ரங்கநாதனை பத்தின நமக்கு ஒரு சிந்தனை வருது. அந்த சிந்தனையில என்னடானாக்க, பயில்வான் ரங்கநாதனை பயில்வான் கொஞ்சம் இந்த படத்துல ஒரு 2 சீன் இருக்கு நடிச்சு கொடுங்க அப்படின்னு எந்த இயக்குநர்கள் எல்லாம் பயில்வான் ரங்கநாதனை அழைத்து வாய்ப்பு கொடுத்திருக்காங்களோ அந்த டைரக்டர்களை பற்றி அவர் எதுவுமே பேசுறதில்லை. அதே போல எந்த படத்திலெல்லாம் இவருக்கு துக்கடா துக்கடாவா தான், பெரிய நடிகர்லாம் கிடையாது இவரு. பாக்யராஜ் சாரால இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கிற முகம் தெரிந்திருக்கிற ஒருத்தர் பாக்யராஜ் சார் தான் முந்தனை முடிச்சு மாதிரியான படங்கள்ல அவருக்கு வாய்ப்புகளை கொடுத்து அவரை வளர்வதற்கே காரணமா இருந்தவர். ஆனா பாக்யராஜெல்லாம் அவர் மதிக்கிறாரான்னு கூட தெரியறது இல்லை. அந்த பயில்வான் ரங்கநாதன் தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்க அவர் நடித்த படத்துல அவருடன் நடித்த நடிகைகளையோ நடிகர்களையோ அவர் விமர்சனம் பண்ண மாட்டார். அப்ப அந்த ரசிகர்கள் கேட்கறாங்க, அந்த பெண்கள் கேட்கறாங்க, ஏங்க உங்க படத்துல நடிச்சவங்களை மட்டும் நீங்க எதுவுமே சொல்றதில்ல அப்படின்னு சொன்னாக்க அவர்கள் ஒழுக்கமானவர்கள், நல்லவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒழுக்கம் பற்றியோ இவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்றதை பத்தியோ சொல்வதற்கான உரிமையோ அருகதையோ நமக்கு இருக்கணும். தவிர ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தர் நல்ல விதமாக வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இதுல யாரும் எதுவுமே சொல்ல முடியாத ஒரு தருணத்துல இவர் பாட்டுக்கு நடிகைகளை இவரை போல தமிழ் சினிமாவுல கேவலப்படுத்தியவர்கள் யாருமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். பயில்வான் ரங்கநாதனுக்கு வாய் புளிச்சுதோ மாங்காய் புளிச்சுதோன்னு எதுவும் சொல்லிடாதப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை ஒண்ணு உண்டு கிராமங்கள்ல இன்னைக்கும். அது மாதிரி பயில்வான் ரங்கநாதன் வாய் புளிச்சுதோ மாங்காய் புளிச்சுதோன்றதா யோசிக்காம புளிப்பு புளிப்பா அசிங்க அசிங்கமா கெட்ட கெட்டத்தனமான வார்த்தைகளால நடிகைகளுடைய மானங்களை அவர் கப்பலித்திட்டு இருக்காரு, அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு. ஏன் இன்னும் சொல்ல போனாக்க அந்த நடிகையை அவமானப்படுத்துற பேர் வழின்னு தன்னைத்தானே அவமானப்படுத்துகிறார் பயில்வான் ரங்கநாதன் அப்படிங்கிறத அவருடைய பலகீனமான புத்திக்கு தெரியல. பேர்ல தான் பயில்வான், உடம்பு வேணா பயில்வானா இருக்கலாம், தெரியல அப்படின்னு தான் தோணுது. தொடர்ந்து நான் பல வீடியோக்கள் பார்த்திருக்கேன். எந்த வீடியோவிலையாவது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிடு, தனுஷ் விவகாரமா உடனே அதுக்கு ஒரு 2 வீடியோவை 25 சேனலுக்கு போட்டுறாரு. வேற ஒருத்தருடைய நடிகை விவகாரமா அதை வச்சு ஒரு இசையமைப்பாளருக்கு ஒரு பிரச்சனையா உடனே, அதாவது இவர் எடுத்து விவரிக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு ஆளுமையான ஒரு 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 முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா இருக்காது. அதுல முக்கியமா இருக்கிறது லேடிஸ் விஷயமா இருக்கும், முக்கியமா இருக்கிறது பாலியல் சம்பந்தமான விஷயமா இருக்கும், முக்கியமா இருக்கிறது செக்ஸ் சம்பந்தமான விஷயமா இருக்கும், முக்கியமா இருக்கிறது ரகசியமான விஷயம் சம்பந்தப்பட்டதா இருக்கும். அவங்களுடைய அந்தரங்கத்துல ஒரு வீட்டினுடைய படுக்கை அறைய எட்டி பார்த்தாலும் கூட அங்க நடக்காத விஷயங்களை எட்டி பார்த்தது போல சொல்லுகிற புத்தி கொண்டவர் தான் பயில்வான் ரங்கநாதன். பொதுவா அவருடைய பேட்டியை நான் புறக்கணிக்கிறது உண்டு. ஏன்னா அதனால எந்த ஒரு யூஸுமே இல்லை, யூஸ் லெஸ் அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி ஒரு யூஸ் லெஸ் வீடியோக்கள் தான் பயில்வான் ரங்கநாதனுடையது. ஆனால் தொடர்ந்து வியூஸ் அதிகமாகுது. இங்க எப்போதுமே அப்படித்தானே இல்ல, உள்ளூர் மாடு விலை போகாது அப்படின்னு சொல்றது போல இங்க சினிமாவுக்குள்ளார இருக்கிற ஒருத்தன் சினிமாவை பத்தி இப்படி கிரிட்டிசைஸ் பண்ற பேர் வழின்னு சொல்லிட்டு ஏதாவது அடிச்சு விடுறது. அப்ப 1974வது வருஷம் கமலஹாசன் என்ன பண்ணாரு யாருக்கு தெரியும்? இவர் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவார். ரஜினிகாந்த் அப்ப என்ன பண்ணாரு அப்படின்னு அப்ப ஒரு விஷயம் சொல்லுவார். அன்னைக்கு தேதியில இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை சொல்றதுக்கு பழைய விஷயத்தை ஒண்ண இவரா கற்பனை பண்ணிக்குவார்.
பல இடங்கள்ல கமலஹாசன் மாதிரியானவர்களோ ரஜினிகாந்த் மாதிரியானவர்களோ ரொம்ப ஹானஸ்டா ரொம்ப நேர்மையா ஒரு விஷயத்த பகிரங்கமாகவே பகிர்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்படி பகிர்ந்துகிட்ட ஒரு விஷயத்தை மட்டுமே தனக்கு சாதகமா வச்சுக்கிட்டு இந்த பயில்வான் ரங்கநாதன்கிறவரு முன்னாடி கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் அப்படின்னு மானே தேனே மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தைகளா போட்டுக்கிட்டு ரொப்புற ஒரு சராசரிக்கும் கீழான ஒரு பத்திரிகையாளர் தான் பயில்வான் ரங்கநாதன். என்னுடைய வேலை அவர் சொல்றார், இந்த நிகழ்ச்சியில குயிலி நடத்துகிற நிகழ்ச்சியில இது சினிமாவை திருத்தணுங்கிறது தான் இந்த மாதிரி செய்யறேன் அப்படிங்கிறார். ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்ல தொடையெல்லாம் தெரிகிற மாதிரி ஆபாசமா மார்பகங்கள்லாம் தெரிகிற மாதிரி நடிகைகள் வந்தீங்கன்னாக்கா அது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அதை பத்தி உனக்கு என்னையா கவலை? ஒரு சினிமாவே இப்படி ஆயிப்போச்சு. ஒரு சினிமாவுல ஒரு பாடல் காட்சி ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த சினிமாவுல படத்து 2.5 மணி நேர படத்துல ஒரு 4 நிமிஷம் கேபரே டான்ஸ் தான் இருந்தது. இன்னைக்கு ஒரு 4 நிமிஷம் கேபரே டான்ஸுக்கு ஒரு நடிகை எந்த மாதிரியான உடை போட்டிருப்பாங்களோ அதுதான் இன்னைக்கு முழுக்க முழுக்க இருக்கு. இதை நீங்க அதை நீங்க குறை சொல்றீங்களா? போதைப் பொருள் விற்பனையினுடைய A to Z ஒரு போதைப் பொருளை எப்படி கடத்தலாம்ங்கிறத இன்னைக்கு சினிமா மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்தந்த போதையெல்லாம் இருக்கா, இந்தந்த விஷயமெல்லாம் போதைப் பொருளா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கு. ஒருத்தனை குத்தி கொலை பண்ணணும்னாக்க அந்த காலத்துல வயிற்றுல குத்துவாங்க, அதோட முடிஞ்சிடும். துப்பாக்கியால சுடுவாங்க, பட்டார் பட்டார்னு தெரிக்கும். இன்னைக்கு துப்பாக்கியால சுட்டு தலை நெத்தி கண்ணு கிண்ணு எல்லாம் அப்படியே பொட்ட கண்ணாயிடுது. அது மாதிரி இன்னைக்கு படம் எடுத்துட்டு திரியிறாங்க. அந்த வன்முறையை வந்து பயில்வான் பேச மாட்டாரு. ஏன்னா அது பெண் இல்லையே, ஆபாசம் தான் பயில்வான் ரங்கநாதன் அவர்களுக்கு முக்கியமோ அப்படின்னு தோணுது. இந்த ஆபாசத்தை வைத்து நடிகைகள் வாய்ப்பு கிடைச்சி அவங்க காசு சம்பாதிச்சு குடும்பத்தை கஷ்டப்பட்ட குடும்பத்தை காப்பாத்துறாங்களோ இல்லையோ, அப்படி தன்னுடைய இந்த ஆபாசமான வார்த்தைகளை வைத்துக்கொண்டு குடும்பத்தை நடத்துவதும் காசாக்கி பார்ப்பதும் இவருக்கு ஒரு கை வந்த கலை, அதாவது வாய் வந்த கலை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த நிகழ்ச்சியில இன்னும் ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமா ஷகீலா அவர்களும் பயில்வான் ரங்கநாதன் அவர்களும் பேசிய பேச்சு, அதற்கு பயில்வான் ரங்கநாதன் பதில் சொல்ல முடியாம திக்கி திணறிய அந்த மூஞ்சியை பாக்குறதுக்கு ஐயோ பாவம் பயில்வான் இப்படி ஆயிட்டே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது அவங்க கேட்ட ஒவ்வொரு கேள்வியும். சரி, ஷகீலா யாரு? ஷகீலாங்கிறவங்க கேரள படத்தினுடைய குயின் அப்படின்னு கொண்டாடப்பட்டவர்கள். செக்ஸ்ல தான், உடல் காட்டி தான். ஆனா இங்க உடம்பு காட்டி நடிக்காத நடிகர்களோ நடிகைகளோ இல்லையே.
சினிமாவு அதுல அப்படி ஒரு பார்ட் ஒண்ணு இருக்குதே. அந்த காலத்திலேருந்து ஆரம்பிச்சு இந்த காலம் வரைக்க, போன வாரம் ரிலீஸ் ஆன படம் வரைக்க, இதற்கு உதாரணமா எத்தனையோ இயக்குநர்களை எத்தனையோ தயாரிப்பாளர்களை சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமே. கௌபாய் படம் எடுக்கிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு ஆபாசத்தினுடைய உச்சத்தை காட்டிய படங்கள் எல்லாமே எத்தனையோ வந்திருக்கே. கேபரே டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு பேர் வழியில, கற்பழிப்பு காட்சி எடுக்கிறேன் பேர் வழியிலன்ட்டு அங்கங்களை வந்து அப்படியெல்லாம் காமிச்ச எத்தனையோ படங்கள் இருக்கத்தானே செய்யுது. ஆனா ஷக்கீலா மாதிரியான அப்படிப்பட்ட நடிகைகளை மட்டும் குறை சொல்லுவதால என்ன புண்ணியம்? சரி, எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்த நான் இங்க பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் ரொம்ப வியந்து போனேன். வியந்து போனேனாக்க எனக்கு சினிமா புதிதல்ல, ஆனா ஒரு சினிமா படப்பிடிப்புங்கிறது எனக்கு புதிது. எழுத்து சித்தர் என்னுடைய குருநாதர் பாலகுமாரன் சார்கிட்ட நான் பணியாற்றிட்டு இருந்த சமயத்துல உல்லாசம் அப்படிங்கிற ABCL Amitabh Bachchan தயாரித்து நண்பர்கள் ஜேடி ஜெரி சார் ரெண்டு பேரும் சேர்ந்து டைரக்ட் பண்ணின அந்த உல்லாசம் படம், அஜித் சாரும் விக்ரமும் நடித்த அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு காட்சி நடந்துட்டு இருக்கிற அந்த தருணத்துல ஏவிஎம் ஸ்டூடியோல பக்கத்து புளோர்ல ரஜினிகாந்த் நடித்த சுந்தர் சி சார் இயக்கிய அருணாச்சலம் படம் வந்து படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. பாலகுமாரன் சாருக்கு இந்த விஷயம் தெரிந்த உடனே பாலகுமாரன் சார் என்னையும் கூட்டிக்கிட்டு அந்த படப்பிடிப்புக்கு போறோம். அந்த இடத்துல பார்த்தாக்க ரம்பா, ரம்பானாலே நமக்கு ரம்பாவுடைய தொடை ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? அவ்வளவு அதை தாண்டி ரம்பா ஒரு அட்டகாசமான நடிகை, அழகான நடிகைங்கிறதையும் இங்க நம்ம பதிவிடணும். அவங்க ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு அங்க ஒரு சேர்ல உட்காந்துருக்காங்க. நாங்க போறோம். போகும்போது அங்க ரஜினி சாரை பாக்குறோம், இங்க ரம்பாவை பாக்குறோம், சுந்தர்சி சாரை பாக்குறோம். அப்படியே சந்தோஷமாயிடுச்சு. பிரமாதமான டைரக்டர் சுந்தர்சி சார், சினிமாவையே கட்டி ஆண்டு கொண்டிருக்கிற சூப்பர் ஸ்டார், ரம்பான்ற ஒரு அழகான நடிகை, அற்புதமான நடிகை, இவங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த மந்திர உலகத்துல மாய உலகத்துக்குள்ளார நான் போய் நிக்கிறேன். அப்ப அந்த சேர்ல அவங்க இத்தினூண்டு ட்ரெஸ்ஸோட ரம்பா உட்கார்ந்துருக்காங்க. அந்த ரம்பாவுடைய அந்த அத்துணூண்டு ட்ரெஸ்ஸுக்கு மேல அப்படியே ஒரு துண்டு, ஒரு பெரிய தேங்காய் பூ துண்டுன்னு சொல்லுவோம்ல, அப்படி தேங்காய் பூ துண்டை போட்டுக்கிட்டு மறைச்சு உட்கார்ந்துருந்தப்ப என் கண்ணுல இருந்து பொசுக்குன்னு ரெண்டு கண்ணீர் துளி வந்து விழுந்தது. ச்சே, சினிமால இருக்கிற நடிகைகளை எவ்வளவு கேவலமா நம்ம மனசுல நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா சினிமால நடிக்கும் போதுதான் உடம்ப காட்டுறது, வெளியில வந்த பிற்பாடு அந்த அளவுக்கு அவங்க உடம்ப கவர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. ஒரு தேங்காய்ப்பூ துண்டு தொடை பகுதியை மறைச்சிருக்கு, இன்னொரு தேங்காய்ப்பூ துண்டு தன்னுடைய மார்பு பகுதியை நெஞ்சு பகுதியை மூடுகிற வகையில தோல்ல அப்படி போத்திருக்காங்க. நான் ரம்பாவை மனசார கையெடுத்து கும்பிட்டேன் அப்படின்றத நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். நான் இது ஒரு சின்ன உதாரணம் தான். இது மாதிரி வாழ்க்கையில நிறைய நடிகைகள் இப்படித்தான் இருக்காங்க, இப்படித்தான் இருப்பாங்க.